Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இதயத்தை பாதுகாக்க ஒரு சூப்பரான 10 உணவுகளை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை டயட்டில் சேர்த்துக்கொள்வது வெறுமனே உடல் எடையை குறைக்கவும் ஜீரணத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை கட்டுப்படுத்தவும் மட்டுமல்ல, அது இதய ஆரோக்கியத்துக்கும் மிக மிக முக்கியம். நார்ச்சத்து உணவுகள் அதிகமாக சேர்ப்பதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைப்பது, இரத்த அழுத்தத்தை சீராக்கி கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியும். அப்படி உங்களுடைய இதயமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் நான் சொல்லக்கூடிய 10 வகையான நார்ச்சத்து உணவுகளை உங்கள் டயட்டில் சேர்த்துக்கோங்க. இதயம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் ஒட்டுமொத்த உடல் இயக்கமும் சீராக இருக்கும். ஒட்டுமொத்த உடலுக்கும் தேவையான நல்ல இரத்தத்தை இதயம்தான் பம்ப் செய்து அனுப்புகிறது. அதனால் இதய ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு இரத்த அழுத்தம் சீராக இருக்க வேண்டும். அதற்கு இந்த நார்ச்சத்துக்கள் உதவி செய்யும். ஓட்ஸில் கரையும் நார்ச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்கின்றன. அதனால் இது உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்க உதவி செய்யும். காலை பிரேக்ஃபாஸ்டாக ஓட்மீல் ஒரு பவுல் அளவு எடுத்துக்கொண்டு வருவதால் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். வெள்ளை அரிசியை போல தோல் தீட்டப்பட்டதல்ல ப்ரௌன் ரைஸ். இந்த ப்ரௌன் ரைஸில் நார்ச்சத்தும் ஊட்டச்சத்துக்களும் இருக்கின்றன. இதில் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும் நார்ச்சத்துக்கள் அதிகம். வெள்ளை அரிசிக்கு பதிலாக இந்த ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கொண்டு வரும்போது இதயம் பலப்படும். நம் ஊரில் கிடைக்கும் சிறுதானியங்களை போன்றதுதான் இந்த கீன்வா. இது ஒரு முழு தானியம். அதனால் இதில் கரையும் மற்றும் கரையா நார்ச்சத்துக்கள் இரண்டுமே இருக்கின்றன. இந்த கீன்வாவை நீங்கள் சிறுதானியங்கள் போல சமைத்து உணவில் சேர்க்கலாம். உங்களுடைய சாலட்டிலும் சேர்த்து கொள்ளலாம். பார்லி மிக அற்புதமான தானிய வகை. இதிலுள்ள அதிக நார்ச்சத்துக்கள் உங்களுடைய கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்துவது மட்டுமின்றி இரத்தத்தின் சர்க்கரை அளவையும் கட்டுக்குள் வைத்திருக்கும். பார்லியை வேக வைத்து கஞ்சியாகவோ சாலட்களில் சேர்த்தோ சாப்பிடலாம். பார்லியை ஊற வைத்த நீரை கூட அப்படியே உப்பு சேர்த்து குடிக்கலாம். நார்ச்சத்துக்கள் மட்டுமின்றி வைட்டமின்கள் மற்றும் மினரல்களின் பவர் ஹவுஸ் என்றால் அது ஸ்பினாச் என்று சொல்லலாம். இவை அனைத்துமே சேர்ந்து இதய செயல்பாட்டை மேம்படுத்தி ஒட்டுமொத்த கார்டியோவாஸ்குலர் ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும்.
புரோக்கோலி நிறைய பேருக்கு அதன் வாசனையால் பிடிப்பதில்லை. ஆனால் முறையாக சமைத்தால் மிக சுவையான காய்கறி. காய்கறிகள் என்றாலே ஹெல்த்தி தான். அதில் புரோக்கோலி ஒரு முக்கியமான சூப்பர் ஃபுட் என்று சொல்லலாம். அதோடு இதில் வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் கேயும் அதிகமாக இருக்கிறது. இதை டயட்டில் அதிகமாக சேர்த்துக்கொள்வதால் இரத்த நாளங்கள் விரிவடைந்து இரத்த ஓட்டத்தை சீராக்கும். வாழைப்பழத்தில் அதிக அளவு நார்ச்சத்துக்களும் பொட்டாசியமும் இருக்கிறது. இவை இரண்டும் சேர்ந்து இதயத்தை பாதுகாக்கும். வாழைப்பழம் இயற்கையாகவே உடலுக்கு தேவையான எனர்ஜியை கொடுத்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் மருத்துவரை பார்க்கவே தேவையில்லை என்று ஆங்கிலத்தில் ஒரு பழமொழியுண்டு. ஆப்பிளில் கரையும் நார்ச்சத்துக்கள் அதிகம். இது கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். அதனால் தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு வந்தால் இதய ஆரோக்கியம் மட்டுமின்றி ஜீரண ஆற்றலும் மேம்படும். முட்டைக்கோஸ் போல மிக சிறிய அளவில் இருப்பதுதான் இந்த புரூசல்ஸ் ஸ்பிரவுட். இதில் நிறைய நார்ச்சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் இருக்கின்றன. இது உடலில் இருக்கும் இன்ஃப்ளமேஷன்களை குறைத்து இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். சியா விதை பார்க்கத்தான் சிறியது, ஆனால் இதில் இருக்கும் நன்மைகள் அதிகம். சியா விதையில் நிறைய நார்ச்சத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் இருப்பதோடு ஒமேகா 3 கொழுப்பு அமிலமும் நிறைந்திருக்கிறது. அதனால் தினமும் ஒரு ஸ்பூன் அளவேனும் சியா விதைகளை எடுத்துக்கொண்டு வரும்போது அது இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. நான் சொன்ன இந்த 10 உணவுகளிலும் நார் சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம். இதயத்தை பாதுகாக்க உதவும். அதே சமயம் மற்ற காய்கறிகள் மற்றும் பழங்களையும் உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு பதப்படுத்தப்பட்ட மற்றும் மறுத்த உணவுகளை தவிர்த்து சமச்சீர் உணவு முறையை பின்பற்றினால் உங்கள் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும்.
Hello guys, welcome to my channel. This video is sponsored by Buymote e-shopping app. Buymote e-shopping app வந்து one of the online shopping app. இந்த ஆப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பை பண்ணிக்க முடியும். இந்த ஆப்போட டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் இல்லைன்னா ஆப் ஸ்டோரில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம்.